Bad பிளட்டோட மெயின் ஈவெண்ட்ல என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். பேட் பிளட் மெயின் ஈவெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. மெயின் ஈவெண்ட்ல டேக் டீம் மேட்ச் தான் நடந்துச்சு. நம்ம என்ன ப்ரிடிக்ட் பண்ணோமோ அதுதான் நடந்துச்சு. டேக் டீம் மேட்ச் தான் மெயின் ஈவெண்ட் நடக்கும்னு சொன்னா அது நடந்துச்சு. டேக் டீம் மேட்ச் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா bloodline versus Cody Rhodes and Roman Reigns. First bloodline வராங்க, அடுத்து Cody Rhodes வராரு, அடுத்து roman Reigns வராரு. Roman Reigns and Cody Rhodes முதல் முறையாக டேக் டீமா ஒரு மேட்ச் விளையாடுறாங்க. இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சாக இருந்துச்சு. ஏன்னா இந்த பக்கம் ரெண்டு ஸ்ட்ராங்கஸ்ட் ஆள், அந்த ரெண்டு பக்கம் டேமினேட் ஆனாலும் ரெண்டு பக்கமும் பயங்கரமான மேட்சஸாக இருந்துச்சு. இந்த மேட்ச் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போணுச்சு. ஏன்னா பிளட் லைனை பொறுத்த வரைக்கும் டாமாட்டோங்க அண்ட் டாமாலோங்க வராம ஜேக்கப் ஃபேக்டோ அண்ட் சோலோசிக்கா மட்டும்தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணப்பே ரெண்டு பேருமே பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ரோமன் ரிங்ஸ் பாஸ் கேட்க ஆடியன்ஸ்லாம் கத்த, ஆடியன்ஸ்லாம் we want Roman கத்த, சோலோசிக்காவை அட்டாக் பண்ண அடிக்க அடிக்க ஆடியன்ஸ் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ரோமன் ரிங்ஸை. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஜேக்கப் ஃபேக்டோ வந்து ரோமன் ரிங்ஸை அட்டாக் பண்ண கொஞ்சம் ப- பரபரப்பாக இன்ட்ரெஸ்டாகவே நம்மளை வச்சிருந்தாங்க இந்த மேட்ச் முழுக்க. ஏன்னா இது ஒரு நல்ல மேட்சா, தரமான மேட்சா நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ரோமன் ஒரு கட்டத்தில் வந்து கோடி ரோட்ஸ்க்கு பாஸ் கொடுக்க, ஜம்பிங் பாஸ் கொடுக்க, உடனே உள்ற புந்த Cody Rhodes அட்டி அட்டின்னு சோலோ ஜேக்கப் ஃபேக்டோ பொழந்து எடுக்க இந்த மூமெண்ட் வெளில வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சோலோசிக்கா ஒரு வாட்டில் ஒரு ஸ்டேஜ் கார்னரில் வச்சு ஒரு பாட்டம் போடுவார் கோடி ரோட்ஸ்க்கு, பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜேக்கப் ஃபேக்ட் வந்து ரோமன் ரிங்ஸை வெறுப்பேற்று விதமாக சோலோசிக்காவுக்கு தான் ட்ரைபல் சீஃப்ன்ற மாதிரி சிக்னல்லாம் காமிச்சிக்கிட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரிங்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் இந்த மேட்ச் வந்து ஒரு நல்ல மேட்சாகவே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸும் வேற லெவலில் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டு ட்ரைபல் சீஃபும் நேருக்கு நேர் ரிங்கில் சந்திக்கிற மூமெண்ட்டு வேற லெவலில் இருந்துச்சு. ரோமன் ரிங்ஸ் அதில் டாமினேட் பண்ணி அட்டாக் பண்ண இந்த மூமெண்ட்ல பயங்கரமாக இருந்துச்சு. நம்மளை வந்து இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் நம்மளுக்கு வந்து சொதப்பலாக கொண்டு போல பார்க்கறதுக்கு அவ்வளோ என்டர்டைன்மெண்டாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு மேட்சை எப்படி கொண்டு போகணுமோ அந்த மாதிரி தான் மேட்சை கொண்டு போய் மெயின் ஈவெண்ட்ல கொண்டு வந்தாங்க. இதுல வந்து ரோமன் ரிங்ஸோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சு, சோலோசிக்காவோட பர்ஃபார்மன்ஸும் வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா கோ Cody Rhodes ஜேக்கப் ஃபேக்டோ அடிச்சு வெளில தள்ளி விட்டுட்டு என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா ரோமன் ரிங்ஸுக்கு ஒரு சல்யூட் வச்சுட்டு கமெண்ட்ரி டேபிள் மே மேலே படுக்க வச்ச ஜேக்கப் ஃபேக்டோ மேலே Cody Rhodes குதிப்பாரு, நீ முடிச்சிருன்னு சொல்லுவார். அதே போல சோலோசிக்கா முடிக்க போற சோலோசிக்கா அந்த இடத்துல ரோமன் ரிங்ஸ் பேரை போட்டுருவாரு. அதுக்கப்புறம் கட் அதையும் பின்ன கட் பண்ண அதுக்கப்புறம் வந்து பிளட் லைன்ல மொத்த மெம்பர் டாமாட்டோங்க டாமாலோங்க உள்ள வந்து அடிக்க அந்த இடத்துல ஷாக்கிங்கே யாரும் எதிர்பார்க்காத விதமாக Jimmy usos உள்ள வந்து ரோமன் ரிங்ஸ் ஹெல்ப் பண்ண அந்த மேட்ச்ல வந்து ஷாக்கிங்க. அதுக்கப்புறம் ரோமன் ரிங்ஸ் இந்த மேட்சை முடிக்க யாரும் எதிர்பார்க்காத Jimmy usos இந்த இடத்துல வந்துட்டாரு. அது ரோமன் ரிங்ஸுக்கு சப்போர்ட்டா தான் வரப்போறான்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா எப்போ வருவாருன்றது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ வந்துட்டாரு, வந்து ரோமன் ரிங்ஸோட ஜாயின் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா Roman Reigns and Jimmy Uso அந்த Cody Rhodes மூணு பேரும் ஒன்றா நின்று பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் கோடி ரோட்ஸை விட்டுட்டு ரோமன் ரிங்ஸும் ஜிம்மி யூஸும் கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல மீண்டும் வந்து bloodline ஃபுல்லாகவே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க கோடி ரோட்ஸை. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஜிம்மி யூஸும் நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு ரோமன் ரிங்ஸ். ரோமன் ரிங்ஸும் ஜிம்மி யூஸும் உள்ள போய் bloodline அடிச்சு தெறிக்க விடுறாங்க. இந்த மூமெண்ட்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. அடிச்சு தெறிக்க விட்டோன்னே அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, ரோமன் ரிங்ஸ் கோடி ரோட்ஸ்க்கு பெல்ட்டை எடுத்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் Cody Rhodes தூக்கி காமிக்கிறார். அந்த இடத்துல வந்து rock return வருவார். நம்ம சொன்ன ப்ரிடிக்ஷன்ல என்ன சொன்னோமோ அதுதான் நடந்துச்சு. rock return வந்தார். rock return வந்து ஒரு பெல்ட்டோட வராரு. ஃபைனல் பாஸோட அப்பியரன்ஸ் கொடுக்குறாரு. இந்த அப்பியரன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் அங்க உள்ள ஸ்டேஜ்ல மூணு பேர் இருக்கிறாங்க. யார் யாருன்னு கேட்டீங்கன்னா Cody Rhodes, Jimmy Uso, Roman Reigns மூணு பேரையும் பார்க்குறாரு. அந்த இடத்துல வந்து கையை குமுக்குறாரு. ஒன்னுன்னு காமிக்கிறாரு, அதுக்கப்புறம் ரெண்டுன்னு காமிக்கிறாரு, அதுக்கப்புறம் மூணுன்னு காமிக்கிறாரு. ஒவ்வொரு ஆளையும் காமிச்சு ஒன்று ஒன்று, ரோமனுக்கு ஒன்று, கோடிக்கு ரெண்டு, ஜிம்மிக்கு மூணுன்ற மாதிரி காமிச்சிட்டு அந்த மாதிரி இந்த பிக்சர் தான். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படி கழுத்தை அப்படி அறுக்கிற மாதிரி காமிப்பாரு, அண்டர்டேக்கர் சிம்பிள் மாதிரி காமிப்பாரு. இதுல என்ன சொல்ல வரான்னு கேட்டீங்கன்னா, உங்க மூணு பேர் கதையை நான் முடிக்க போறேன்டா அப்படின்ற மாதிரி rock return வந்து ஹிண்ட் கொடுத்துருக்காரு. இதுதான் இந்த பேட் பிளட்ல மெயின் ஈவெண்ட்ல நடந்த சம்பவம். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.